எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிட கண்ணன். இன்றைக்கு பார்ப்பது குரு பயிற்சி பலன்கள். மன்னவன் பொன்னவன், தனக்காரகன் புத்தரகாரகன், ஆசான், குரு பார்க்க கோடி நன்மை. இன்றைக்கு பார்ப்பது கடகராசி. இதுவரையிலையும் குரு பகவான் ராசிக்கு கடகராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். லாபங்கள் தரக்கூடிய இடங்கள்ல நமக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். லாபங்களை தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் சிறு சிறு லாபங்களையும் பெரிய லாபங்களை தரக்கூடியவர் சிறு சிறு லாபங்களை தந்து வந்தார். லாபங்களை சஞ்சரித்து வந்த குரு பகவான் எல்லா லாபங்களையும் பெரிய லாபங்களை கொடுக்க முடியவில்லை என்றாலும் காரண காரணம் என்னவென்றால் சனீஸ்வர பகவான் நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து சஞ்சாரம் செய்து கொண்டதார். சனியின் தாக்கம் நமக்கு அதிகமாக இருந்ததுனால இந்த குரு பகவான் லாபங்களை தரக்கூடிய குரு பகவான் பல சிறு சிறு தாக்கங்களோட பிரச்சனைகளோட கஷ்ட நஷ்டங்களோட மாற்றங்களை தந்து வந்த குரு பகவான் நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்வை செய்து வந்தார். முயற்சி நம்பிக்கை எல்லாம் இருந்தாலும் கூட ஒரு தொழிலை எடுத்தோம், ஜெயிச்சோம், வந்தோம், ஒரு பத்து ரூபா கையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா வழிலையும் நம்ம ஓடி உழைச்சிக்கிட்டே இருந்தோம். அவரே அஞ்சாம் இடத்தை பார்த்ததுனால பிள்ளைகள் இல்லை லாபங்களையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் உண்டு பண்ணிட்டு வந்தாலும் கூட குலதெய்வ அனுக்கிரகங்கள் நமக்கு முழுசாக காத்துக்கிட்டு இருந்துச்சு நம்ம சாமி. அதே நம்ம ஏழாம் இடத்தை பார்த்ததுனால நண்பர்கள் வழியில் விலகி சென்றவர்கள் கொஞ்சம் விரும்பி வந்து சேர்ந்தாருங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, நல்ல குடும்பமும் நல்ல நல்ல நிலைமை இருந்துச்சு. எப்படி குருவான் பதினொன்றுல நமக்கு நல்ல நிலைமையில வந்துச்சு. அவரே வருகின்ற மே பதிமூன்றாம் தேதிக்கு மேலே ரிஷபத்தில இருந்து மிதுன ராசிக்கு பேச்சியார் குரு பகவான். அவர் நம்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். விரயம்னா சுப விரயங்களை தரக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் பயணம் செய்கின்றார். எல்லா விதத்திலேயுமே நமக்கு ஒரு திருமணம் ஆகலை திருமணம் நடைபெறும், ஒரு குழந்தை இல்லைன்னா குழந்தை கிடைக்கும், ஒரு தொழில் மாற்றம் வெளிநாடு போகலன்னா வெளிநாடு கிடைக்கும், ஏதோ ஒரு வழியில நம்ம முன்னுக்கு வரணும், லாபம் தரணும் இருக்கிற நாலாம் இடத்தையும் பார்க்கிறாரு குரு பகவான். நம்ம ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குற நாலாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல அதிக வசதி வாய்ப்புகளை தரணும், வண்டி வாகனம் வாங்கணும், வீடு கட்டலைன்னா வீடு கட்டணும், போர் போடணும் வீட்டுக்கு. மருத்துவ செலவுகள் சிறு சிறு பொழுது மருத்துவ செலவுகள் வந்தாலும் வந்து வந்து அப்போ அப்போது மறைஞ்சிரும். அதே நம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. நம்ம கடன் லோன் வாங்குறோம்னா லோன் வாங்கிக்கணும், கடன் சிறு கடன்களை ஏற்படுத்திக்கணும், ஏதோ ஒரு வழியில் குடும்பத்துக்கு நல்ல செய்திகள் வரணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு தொழில் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா லாபத்தையும் தரக்கூடிய இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாரு குரு பகவான். அதே இடத்துக்கு நம்ம எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஆயுள் கண்டத்தை உண்டு பண்ண மாட்டார். மான மான பிரச்சனை சில அசிங்கம் ஏற்பட்டு இருந்தாலும் அதெல்லாம் போயிட்டு இப்போ நல்ல நிலைமைக்கு வரணும். ஆயில் ஆயில் ஸ்திரமாக இருக்கணும். இதெல்லாம் சுபவிரயமாக செய்யக்கூடிய காலகட்டமாக எல்லாமே சுபமாக செய்யணும். எல்லாமே நமக்கு லாபதர காலகட்டமாக வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் அம்பாளுக்கு பாலாபிஷேகம் செய்து வாருங்கள், முருகப்பெருமானுக்கும் பாலாபிஷேகம் செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.